வணக்கம். பயணங்களை விரும்பாதவர்கள் யாரும் இல்லை. ஆனால் உலகம் சுற்றும் பயணங்களை பற்றிய விஷயத்தில் அதற்கு ஆகும் அதிகப்படியான செலவு காரணமாக பெரும்பாலானவர்களுக்கு அது சாத்தியப்படுவதில்லை. அதற்கு ஒரு முக்கிய காரணம் விசாவிற்காக செலவு செய்யும் பெரும் தொகையும் ஆகும். ஆனால் விசா இல்லாமல் இந்தியர்கள் சுதந்திரமாக பயணம் செய்ய முடிந்த சில அழகிய நாடுகள் நம்மை சுற்றிலும் உள்ளன. அழகு கொட்டி கிடக்கும் காட்சிகளுடன் உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் அதுபோன்ற பத்து நாடுகளை பற்றி இந்த காணொலியில் காணலாம். காணொலியை முழுவதும் பார்த்துவிட்டு உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்வதும் இந்தியாவின் நட்பு நாடுகளில் ராஜ பதவியை அலங்கரிக்கும் நாடுகளில் ஒன்றுமான பூட்டான் இந்தியர்களுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய அனுமதி வழங்கும் நாடுகளில் முதலில் உள்ளது. தமது நாட்டு மக்களின் மகிழ்வான வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு வளர்ச்சி பணியை மேற்கொள்ளும் பூட்டான் உலகிலேயே அந்நாட்டின் மக்கள்தான் மிகவும் மகிழ்ச்சியாக வாழும் மக்கள் என்ற பெருமையையும் கொண்டுள்ளது. அழகிய காடுகளும் ஏராளமான உயிரினங்களையும் எல்லாம் உள்ளடக்கிய இயற்கையை அப்படியே பாதுகாத்து வாழும் வாழ்க்கை முறையை கொண்டுள்ள ஒரு நாடாகும் பூட்டான். மற்ற நாடுகளிலிருந்து பூட்டான் வருபவர்களிடம் நாள்தோறும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபாய் வரை வசூலிக்கும் நிலையில் இந்தியர்களுக்கு அது முற்றிலும் இலவசமாகவும் விசா இல்லாமல் அங்கு வரவும் முடிந்த சலுகைகளை வழங்குகிறது பூட்டான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் ட்ரீட்டி ஆஃப் பீஸ் என்னும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியர்கள் விசா இல்லாமல் பயணம் செய்ய அனுமதி நல்கியுள்ள மற்றொரு நாடாகும் நமது மற்றுமொரு அண்டை நாடான நேபாள். மனம் மயங்கும் அழகிய இயற்கை காட்சிகளும் குளிர் நிறைந்த காலநிலையையும் கொண்டுள்ள நேபாள் மலையேற்றத்தை விரும்பும் சுற்றுலா பயணிகளுக்கு மறக்க முடியாத காட்சிகளையும் அனுபவத்தையும் காத்து வைத்திருக்கிறது. இந்தியர்களுக்கு விசா இல்லாத பயணத்தோடு அங்கு வேலை செய்யவும் தங்கவும் சாதாரண குடிமக்களைப் போல வாழவும் முடிந்த வாய்ப்புகளை நேபாள் வழங்குகிறது என்பதும் நேபாளத்தின் ஒரு தனித்தன்மையாகும். இந்தியர்களுக்கு விசா இல்லாத பயணம் அனுமதிக்கும் மற்றுமொரு நாடு கரீபியன் தீவு நாடான டொமினிகா என்னும் குட்டி நாடு ஆகும். பரந்து கிடக்கும் மலைகளும் மழைக்காடுகளும் ஓடைகளும் எல்லாம் இந்த நாட்டின் அற்புதமான தனித்தன்மைகளில் உள்ளடங்கும். அடுத்து நாம் பார்க்கவிருப்பதும் ஜமைக்கா என்னும் ஒரு குட்டி கரீபியன் தீவு நாடுதான். இந்த அழகிய நாடு விசா இல்லாமல் முப்பது நாட்கள் அங்கு தங்கும் வசதியை இந்தியர்களுக்கு வழங்குகிறது. கரீபியன் தீவு நாடுகளில் இரண்டு நாடுகளை அறிமுகம் செய்துவிட்டதால் தெற்கு பசிபிக்கில் உள்ள ஃபிஜி எனும் குட்டி நாட்டினை பற்றி பார்க்கலாம். மணல் துகள்களில் மனோகரத்தை நிறைத்து வைத்துள்ள கடற்கரைகளும் கடற்கரை மணல் பரப்பில் சாய்ந்து நின்று தலையசைக்கும் மரங்களும் கொண்டு விசா இல்லாமல் இந்தியர்களை வரவேற்கும் ஃபிஜி ஆண்டு முழுவதும் ஒரே விதமான காலநிலையை கொண்டுள்ள ஒரு நாடாகும். உலகின் மற்ற எங்கும் காண முடியாத உயிரினங்கள் இங்கு மட்டுமே காணப்படுவது ஃபிஜி நாட்டின் தனித்தன்மையாகும்.
துவைத்து காய வைத்தார் போல வெளுத்த கடற்பரை மணல் பரப்புகளை கொண்டுள்ள இந்திய பெருங்கடலில் உள்ள தீவு நாடான மொரீசியஸ் இந்தியர்களுக்கு விசா இல்லாத அனுமதி அளிக்கும் ஆறாவது நாடாகும். அழகு நிறைந்த கடற்பரப்புகளும் பரவலாக காணப்படும் பவளப்பாறைகளும் மொரீசியஸின் சிறப்புகளாகும். பீச்சுகளும் பவளப்பாறைகளும் ஏராளம் காணப்படுவதால் உலகளவில் உள்ள டைவர்ஸின் கனவு பூமியும் கூடவாகும் மொரீசியஸ். அடுத்தது நாம் அனைவரும் நன்கு அறிமுகமான இந்தோனேசியா என்னும் அற்புதமான நாடுதான். அழகு நிறைந்த இயற்கையும் பசுமை காடுகளும் அதே நேரம் புகைந்து கொண்டிருக்கும் எரிமலைகளும் பிரம்மாண்டமான மால்களும் எல்லாம் இந்தோனேசியாவின் தனித்தன்மைகளாகும். மேலே குறிப்பிட்ட நாடுகளைப் போலவே இந்தோனேசியாவிற்கும் இந்தியர்கள் விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். யூத, கிறிஸ்தவ, இஸ்லாமிய நம்பிக்கைகளில் தவிர்க்க முடியாத முக்கியத்துவம் வகிக்கக்கூடிய ஜோர்தான் என்னும் அரேபிய நாடும் இந்தியர்களுக்கு விசா இல்லாத பயண அனுமதியை அளிக்கிறது. ஜோர்தான் நதியின் கிழக்கு கரையை ஒட்டி அமைந்துள்ள ஜோர்தான் எனும் சிறு நாடு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஏராளமான இடங்களை கொண்டுள்ளது. ஒன்பதாவதாக தென்கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள மடகாஸ்கர் என்னும் தீவு நாடுதான். உயிரியல் பரிணாமங்களை பற்றிய எந்த ஒரு ஆய்விலும் தவிர்க்க முடியாத ஒரு பெயராகும் மடகாஸ்கர். ஒரு சுற்றுலா பயணியின் பார்வையில் பார்த்தால் உயரம் கூடிய மழைக்காடுகளும் பல வகை ஜந்துக்களும் இயற்கையின் அதிசய படைப்புகளும் இந்த தீவின் தனித்தன்மைகளாக கூற முடியும். இந்த காணொளியில் பத்தாவதாக இந்தியாவுடன் கடல் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாலத்தீவு என்னும் நமது குட்டி அண்டை நாடாகும். சூழ்ந்து கிடக்கும் தெளிந்த நீரும் அதிக சுத்தமான காற்றும் மற்றும் இயற்கையின் பல படைப்புகளும் இந்த நாட்டிற்கு சுற்றுலா பயணிகளை கவர்ந்தெழுக்கும் அம்சங்களாகும். இந்த நாடு இந்தியர்களுக்கு விசா இல்லாத பயண அனுமதியை அளிப்பது மகிழ்விற்குரிய விஷயமாகும். இங்கு கூறியுள்ள பத்து நாடுகளில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு நாட்டினை பிடித்திருக்கும் அல்லது உங்களின் கனவு தேசங்களில் ஒன்று இதில் இருந்தால் இங்கு தெரியப்படுத்துங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பத்தை பதிவிட்டு நண்பர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். மேலும் இதுபோன்ற காணொலிகளுக்கு இணைந்திருங்கள் ஹெச் தமிழோடு.